ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் காய்களையும் முட்டையும் வச்சு ஒரு சூப்பரான poriyal ரெசிபி, ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ரெசிபி பார்க்க போகிறோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா காய்களை மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு ஃப்ளாட்டான கடாய் எடுத்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பும் அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்த்திக்கலாம். கடலைப்பருப்பும் உளுந்து பருப்பும் லேசாக கலர் மாறினதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இதை ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்ச காய்களை சேர்த்திக்கலாம். நான் காய்களோட அளவு சொல்லியிருக்கிறது எல்லாமே மெஷரிங் கப்பில் தான் சொல்லியிருக்கேன். பீன்ஸ் ஒரு கப் அளவு எடுத்துக்கலாம். அதே கப் அளவில் கேரட் ஒரு கப் எடுத்துக்கலாம். நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். அப்போ தான் காய்கறி வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம அதிகமாக தண்ணி சேர்த்தி செய்ய போகிறதில்ல. ரொம்ப தண்ணி சேர்த்தி வேக வச்சா இது டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ இது வேகிற கலவாக வந்து அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு 2 நிமிஷம் கலரி விட்டுக்கலாம். காரத்துக்கு வந்து ஒரு மசாலா அரைச்சி சேர்த்த போகிறோம். அதனால் இப்போ உப்பு மட்டும் சேர்த்திக்கலாம். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்லேயே கால் கப் அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். இந்த அளவு தண்ணி வந்து சரியாக இருக்கும். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்திட வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு கலரு கலரி விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வந்து வேக வச்சுக்கலாம். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இடையிடையே கண்டிப்பாக கலரி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுட்டே இருங்க இடையிடையே. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தா நல்லா காய் வந்து தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வெந்திருக்கணும். ஒரு கேரட் எடுத்து நம்ம நசுக்கி பார்த்தோன்னா ரொம்ப குழைய விட்டுறக்கூடாது. இப்போ காய்கள் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அந்த காய்களுக்கு நடுவுலேயே வந்து நம்ம வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த காய்களோட அளவுக்கு வந்து 3 முட்டை வந்து சரியாக இருக்கும். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா காய்கள் மேலேயே அதை வந்து நல்லா கலரி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். இப்போ காரத்துக்கு ஒரு மசாலா அரைச்சி சேர்த்திக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்திட்டு 6-7 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். 2 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்திட்டு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ வந்து அரைச்சிக்கலாம். 2 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் வந்து காரம் சரியாக இருக்கும். இப்போ முட்டையும் வந்து வெந்துருச்சு. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா காய்களோடு சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். முட்டை நல்லா உடஞ்சி சின்ன சின்ன பீஸாக வர்ற மாதிரி நல்லா கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே மிச்சம் வைக்காமல் பொரியலை சாப்பிடுவாங்க. இதை வந்து நம்ம ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுத்து விடலாம். இந்த மாதிரி காய்களை வந்து வதக்கிட்டு இது கூடவே வந்து சூடான சாப்பாடை போட்டு நல்லா நல்லா கலரி கொடுத்து விடலாம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை வந்து இதில் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை சேர்த்து கலரி எடுக்கணும்னா நம்மளோட ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.